நானும் நீங்களும் நாயாக சிறுகதை.
பீர்பாலின் அறிவுத்திறமையில் அக்பர் சக்கரவர்த்திக்கு முழு நம்பிக்கை இருந்தது. பீர்பாலின் அறிவுத்திறமையைக் கண்டு அவர் மகிழ்ச்சியும் அடைந்தார். அதே சமயம் உள்ளூர பீர்பாலை முட்டாளாக்கி பார்க்க வேண்டும் என்று ஒரு அடங்காத ஆசையும் அக்பருக்கு இருந்தது. ஆனால் அரசர் பீர்பாலை முட்டாளாக்க பலமுறை முயன்று இறுதியில் தானே முட்டாளாகியதுதான் மிச்சம். ஒரு நாள் பீர்பால் அரசவைக்குள் நுழைந்தபோது அக்பர் அவரை பார்த்தார். வழக்கமாக தன்னை மகிழ்ச்சியுடன் வரவேற்கும் அக்பர் அன்று தன்னை பார்த்து சிரித்தது பீர்பாலுக்கு வினோதமான காரியமாக தோன்றியது. அரசே, தாங்கள் திடீரென்று என்னை பார்த்து சிரிப்பதற்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா என்று பீர்பால் கேட்டார். உடனே அரசரும், பீர்பால், நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அதில் நீ ஒரு சேற்று குட்டையில் விழுந்து கிடந்தாய். உன்னை பார்த்ததும் அது நினைவுக்கு வந்தது. அதுதான் சிரித்து விட்டேன் என்று பதில் கோரினார். அரசே, தாங்கள் கண்ட கனவு முழுவதையும் எனக்கு சொல்லுங்கள் என்று பீர்பால் அரசரை வேண்டினார். என்னுடைய கனவில் நாம் இருவர் மட்டும்தான் இருந்தோம். யமுனையில் நீராடுவதற்காக நாம் ஆற்றில் இறங்கினோம். திடீரென்று ஒரு சுழலில் மாட்டிக்கொண்டோம். சுழலில் இருந்து விடுபட்டதும் நீ ஒரு சேற்றுக்குட்டையில் இருக்கிறாய், நான் ஒரு பன்னீர் குட்டையில் இருக்கிறேன். இதுதான் நான் கண்ட கனவு என்று அரசர் சொன்னார். உடனே பீர்பால், அரசே, நானும் நேற்று இரவு ஒரு கனவு கண்டேன். எனது கனவிலும் நாம் இருவரும் தான் இருந்தோம். ஆனால் ஒரு சிறு வித்தியாசம் என்று கூறினார். நீயும் இதுபோல் கனவு கண்டாயா? நீ கண்ட கனவை சீக்கிரமாக சொல் என்றார் அரசர். அரசே, நாம் இருவரும் யமுனையில் நீராடச் சென்றது, சுழலில் சிக்கிக் கொண்டது, பின்னர் குட்டைகளில் விழுந்து கிடந்தது வரை எல்லாமே எனது கனவிலும் அப்படியேதான் வந்தன. ஆனால் அதற்கு பின்னர் எனது கனவில் வந்ததை கூறினால் உங்களுக்கு வருத்தமாக இருக்கும் என்று சொல்லி நிறுத்தினார் பீர்பால். அப்படி நான் வருத்தப்படும்படியாக என்ன கனவு கண்டாய்? அதையும் சொல் என்றார் அரசர். அரசே, நீங்கள் பன்னீர் குட்டையில் இருந்தும் நான் சேற்றுக்குட்டையில் இருந்தும் எழுந்து வந்தபோது நாம் இருவருமே நாயாக மாறியிருந்தோம். அது மட்டுமில்லாமல் ஒருவரை ஒருவர் நக்கிக் கொண்டோம் என்றார் பீர்பால். பீர்பால் சொன்னதை கேட்டு மன்னருக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தாலும் பீர்பாலின் சமயோசிதத்தை அவர் பாராட்டினார்.
நானும் நீங்களும் நாயாக.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.